அதிமுக பாஜக கூட்டணி கேள்விக்குறி. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மகாநாடு. இந்த மகாநாட்டில் சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு வீடியோ ஒளிபரப்பு. இந்த வீடியோவில் அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சித்து கருத்துக்கள். இந்த கருத்து திராவிட இயக்கத்தை கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. இது இந்து முன்னணியின் மகாநாடு என்பதால் இந்த கருத்து பிரதிபலிக்கப்பட்டதாக பாஜகவினர் கூறினாலும், இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு மற்றும் உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் முன்னிலையிலே இந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. பலரும் திராவிட இயக்கத்துக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டனர். இந்த சூழலில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி பிரியுமா உடையுமா என்ற கருத்து பலமாக எழுந்துள்ளது.